மயக்கம் என்ன நிகழ்ச்சியில நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட கோபம் வருது, கவலை இருக்கு அப்படின்னா அதை எப்படி வெளிப்படுத்துவீங்க உங்க அன்புக்குரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் shahul hameed, ஷார்ஜாலேருந்து பேசுறேன்.
சொல்லுங்க shahul hameed.
ஆ, இந்த கோபத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ம்
கோபம் வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட நிலையை மாற்றணும்.
ம்
நிலைன்னா என்னன்னா, நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம், அப்போ ஒருத்தவங்க கோவப்படுத்துறாங்க, அப்ப அந்த சமயத்துல நம்ம உட்கார்ந்துடணும்.
ம் ம் அப்படியா? ம்
ஓகே, அதுக்கப்புறம் இன்னும் கோவப்படுத்துறாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். படுத்துக்கிட்டு இருக்கோமா, எந்திரிச்சுன்னு.
ம்
ஓகே, அப்போ நம்மளோட கோபம் அணி தனியா ஆரம்பிக்கும்.
ஓ ம்
சரியா? அப்புறம் ரொம்பவும் கோவப்படுத்துறாங்களா, அந்த இடத்த விட்டே நான் வந்துடணும். இந்த கோபத்தினால என்ன, நம்ம அவங்க கோவப்படுத்த போகும்போது
ஓ உட்காந்தா நீங்க சொல்றது நீ நின்னா உட்காந்துக்கணும், உட்கா எந்திரிச்சுக்கணும், உட்காந்தா படுத்தா எந்திரிச்சுக்கணும், இப்படி நிலைகளை மாத்தணும்.
அப்ப நம்ம நிலையை மாத்த போகும்போது நம்மளோட உணர்வுகள், அந்த நம்மளோட அந்த கோபம் வரக்கூடிய தூண்டக்கூடிய அந்த இதெல்லாம் சக்திலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் குறவாகும்.
ம்
தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க போகும்போதும் அப்ப நம்மளுக்கு ஒரு இயல்பான ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும்.
ஓ ஓ இயக்கங்கள் மாறும் போது அந்த ம் ஓ இயக்கங்கள் மாறும்போது இதெல்லாம் மாறும்ன்றீங்க.
இயக்கங்கள் கண்டிப்பா மாறுங்க. அப்போ அதே சமயத்துல ரொம்ப கோவப்படுத்துறாங்கன்னா அந்த இடத்த விட்டே நான் வந்துடணும்.
ம் ம்
அப்போ அந்த இடத்த விட்டு நவர போகும்போது நீங்க என்ன தான் அவங்க நம்ம ஒரு ரெண்டு கையும் தட்ட போகும்போது தான் ஓசை.
ம்
ஒருத்தவங்களே கோவப்படுற போது ஒருத்தவங்க அமைதியா இருக்க போகும்போது அது கோபத்துக்கு அது பிரச்சனைக்கு உண்டாவாது கண்டிப்பா.
சரி, அவங்க நினைப்பாங்கல்ல, நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு எனக்கு என்னமோ வந்து போற அப்படின்னு.
ஆஹ் அப்படின்னு நினைச்சு அவங்க பேச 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 என்ன ஆவாங்க, அவங்கள கண்ட்ரோலை இழப்பாங்க. நம்ம நம்ம கண்ட்ரோலை இழக்கக்கூடாது. அப்ப நம்ம இழக்க போகும்போது என்ன ஆகும், நம்மட செய்யக்கூடிய செயல்களை நம்மட அச்சீவ்மெண்ட்ஸை நம்ம அச்சீவ் பண்ண முடியாது அந்த இடத்துல.
நம்ம கரெக்டா இருந்துக்கலாம்.
ஆபீஸ்லயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, வீட்லயும் சரி.
ம் கோபம் வரும்போது நகர்ந்து நகர்ந்து போறது நல்லது. ம் ம்
சரியா? அப்போ அதே மாதிரி
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குற. அதாவது இது வந்து ஓகே, இதெல்லாம் ஓகே, நீங்க கோபம் வந்தா எப்படி அதை வந்து முறைப்படுத்தி கொண்டு போவீங்க?
நான் நான் கோபம் அந்த சமயத்துல கோபப்பட்டாலும் அதே அதே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு கூட போயிட்டு என்ன பண்ண, நான் இதை மாதிரி செஞ்சது தப்பு தான், நீங்க வந்து ம மனசு பொறுத்தீங்க, இதை இதை வந்து பெருசா இது கொண்டு போவேன்னா அந்த டைம்ல நான் ஏதோ ஷார்ட் டெம்பர் ஆயிட்டேன்.
ம்
மோஸ்ட்லி நான் ஆக மாட்டேன், ஆயிட்டா கூட ஏதோ ஷார்ட் டெம்பர் ஆயிடுச்சு, நீங்க இறைவனுக்காக இதை மன்னிச்சுங்க அப்படிங்க போகும்போது ஒருத்தவங்க விட்டு கொடுக்க போகும்போது அந்த பிரச்சனைகள் வந்து தொடராது.
ம் ம் ம்
பாய்சன்ட்ரியா குடும்பத்திலையும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்லயும் சரி, நிறுவனத்திலையும் சரி.
ஓ ம் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா ஒருத்தவங்க எப்படியும் விட்டு கொடுத்தோன்னு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டாதான் அது பிரச்சனை.
ம்
ஒருத்தவங்க விட்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா அது பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. ரெண்டு பேர்ல ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டா சண்டை இல்ல இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி shahul hameed.
அதாவது தாக்குதவனை தாக்குத தாக்குபவனை விட தாக்கு தாங்குபவனை தான் வரலாறு பேசுது.
சொல்லுங்க. ஓ பாருங்க, அருமையான ஒரு விஷயத்தை சொல்லி.
ஓகே.